முகநூல் நண்பர்களுக்கு வணக்கம். எப்பவுமே நாங்கள் இப்படி தான்ற பக்கத்துலேருந்து உங்கள் வெங்கடேஷ் சவுதியிலேருந்து இன்றைக்கி நான் ஒரு அப்ளிகேஷன் வந்திருக்கேன். என்ன அப்ளிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா, எதுக்காக பயன்படுது இந்த அப்ளிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எங்களோட ஆண்ட்ராய்ட் ஃபோன் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, வே ரொம்ப வேகமாகவே இல்லை, ஃபேஸ்புக்கும் இப்போ சப்போஸ் இப்போ யூஸ் பண்ணும்பொழுது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, அப்புறம் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஏதாவது அப்ளிகேஷன் ஏதாவது டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப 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 லேட் ஆகிட்டு இருக்குது, டவுன்லோடே ஆக மாட்டேங்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கான ஒரு அப்ளிகேஷன் தான் இது. இது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு அப்ளிகேஷன். இதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வீடியோக்கு மேலே உங்களுக்கு நான் லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை டச் பண்ணீங்க அப்படின்னா நேராக நம்மளோட யூடியூப் சேனலுக்கு கூட்டு போயிடும். யூடியூப் சேனலுக்கு கூட்டு போனோம்னா இங்கே நீங்கள் கீழே ரைட் சைடில் இங்கே ஒரு சிவப்பு கலரில் ஒரு ஆரோ மார்க் இருக்கு பாருங்க, சப்ஸ்கிரைப் அப்படின்னு. அதில் நீங்கள் டச் பண்ணி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது சப்போஸ் உங்களுக்கு வந்து இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கேட்டுச்சு அப்படின்னா இமெயில் ஐடியும் பாஸ்வேர்டும் கொடுத்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஃபேஸ்புக்கில் போடக்கூடிய வீடியோக்கு வீடியோ வந்து ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து யூடியூப் சேனலில் போட்டுறோம். அதுக்காக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னாடியே வந்து உங்களுக்கு வந்து ஃபோனில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துடும், நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். அடுத்து இது எங்கே டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்தோம் அப்படின்னா, எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு பார்த்தோம் அப்படின்னா, மேலே இங்கே ஒரு ஆரோ மார்க் இருக்குது பாருங்க. நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி DOWNLOAD LINK அப்படின்னு இந்த மாதிரி கீழே இருக்கும் பாருங்க, DOWNLOAD LINK. இதை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ப்ரௌசர் கேட்கும். அந்த ப்ரௌசர் வழியாக நீங்கள் வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம வந்து இதோட அப்ளிகேஷன் எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணுறது டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ வந்து இந்த அப்ளிகேஷன் என்ன, எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதான் அந்த அப்ளிகேஷனு. இதில் செட்டிங்ஸ்லாம் ஒன்றும் அவ்வளோ பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. இது நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணோன்னே இப்போ வந்து பாருங்கள், இந்த சிபியூ அப்புறம் வந்து ரேமு, மெமரி, இன்டர்நெட்னு இருக்குது. உங்களுக்கு இன்டர்நெட் உங்களுக்கு வந்து வேகமாக இருக்கணும் அப்படின்னா இன்டர்நெட் ஆன் பண்ணிக்கோங்க. மெமரி நீங்கள் ஏதாவது இப்போ நீங்கள் வந்து ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மெமரி நீங்கள் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களோட ஃபோனோட வேகம், மொத்தத்தில் அந்த ஃபோனோட வேகம் வந்து உங்களுக்கு வந்து கூட வேணும் அப்படின்னா அது ரெண்டையும் ஆன் பண்ணிக்கோங்க. சிபியூ அப்புறம் ரேம் நீங்கள் வந்து கூட்டிக்கோங்க, ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் பேக் வந்துடுங்க. பேக் வந்துட்டு இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு வந்து இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஃபேஸ்புக்கில் வந்து இப்போ நீங்கள் வந்து உள்ள நீங்கள் ஃபேஸ்புக் வந்து இப்போ நீங்கள் வந்து பயன்படுத்த போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உதாரணத்துக்கு பாருங்கள் எவ்வளோ வேகமாக இருக்குன்ட்டு. ரொம்ப வேகமாக லோட் ஆகும். ஒவ்வொரு வீடியோ பாருங்கள் எவ்வளோ ஒரு செகண்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து லோட் ஆயிரும், ப்ளே ஆகும் பாருங்கள். உங்களுக்கு அப்படியே ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். அந்த லோடிங் ஆகிற அந்த டைமிங்லாம் இருக்கவே இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி ப்ளே ஆகிட்டே இருக்கும். நல்ல ஒரு ஸ்பீடான ஒரு அப்ளிகேஷன். ஃபோனோட இன்டர்நெட் வேகத்தையும் ஃபோனோட ப்ராசஸ் வேகத்தையும் இது வந்து கூட்டும். தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக்கும் ஷேரும் கட்டாயம் பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், உங்கள் நண்பர்கள் யாரும் தெரியாமல் இருக்கலாம். அதனால் இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுறீங்க அப்படின்னா வீடியோ எல்லாத்துக்கும் போய் சேர்ந்துடும். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.